எங்க மாமா ஒரு நாள் லைவ்ல பண்ணா மாசா இருக்குமாக்கா? அப்படியா? அவர்லாம் வரமாட்டார், அவர்லாம் தூங்கிட்டு இருக்காரா. என் பேரன் இங்க. பேரன் கீழே டிவி பார்த்துட்டு இருக்கான்ப்பா. டிவி பார்த்துட்டு இருக்கான் பேரன். பாசமுள்ள அப்பா சூப்பர் சாட்டு பண்ணுங்க. இங்கேயும் மழை தான், திருச்சியும் மழையா? ஓகே ஓகேப்பா, ஓகே ஓகே. இங்கேயும் ஈவினிங்லேருந்து மழை வந்துட்டு தான் இருக்கு. என்ன அக்கா பையன் எங்க? பையன் டிவி பார்த்துட்டு இருக்கான்டா தம்பி, டிவி பார்த்துட்டு இருக்கான் கிஷோரு. பாய் பாய் பாய்ப்பா, பாய்ப்பா, பாய் மா. ஓ சாரி, பாய் மா, பாய் பாய். போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. இதை இந்த சொட்டரை தூக்கவே ஒரு ஆள் வேணும் மாட்டுக்கு, அவ்வளோ இதுவாக மொந்தையாக இருக்குது. அதான் குளிராமல் இருக்குது நல்லா. ஆட் பார் பேட் பியூப்புள். இது யார் ஐடி? அப்பா சந்தோஷ்பா, சந்தோஷ் ஐடி, சந்தோஷ் ஐடிப்பா அது. டிவியில் உங்கள் லைவ் பார்க்குறேன், பார்க்குறானாக்கா கிஷோரை. டேய் சும்மா காமெடி பண்ணாத ராஜு. வணக்கம்மா பவிமித்ரன் கிரியேட்டர்ஸ். அவங்க பாய் சொல்லிட்டாங்களாட்டுக்குப்பா, பாய் சொல்லிட்டாங்களாட்டுக்குப்பா. பாயின்னு சொல்லிட்டார்ல முன்னாடியே, அந்த பொண்ணு சொல்லிட்டு போயிட்டாங்க. சூப்பர் சாட் அப்பா. சந்தோஷ் தம்பி, உனக்கு ஸ்டாண்டர்டா ஒரு ஐடி கிடையாதா? அப்பா கேட்டாரு பாரு ஒரு கேள்வியை. டேய் ஸ்டாண்டர்டா உனக்கு ஒரு ஐடி கிடையாதாங்கன்னு கேட்குறாரு. அப்பா அவன் நிறைய ஐடி மாற்றுவான்ப்பா, ஒரு ஐடி அவன் நிறைய ஐடி மாற்றுவான். பாருங்க, உங்க உங்க பேரையே சொல்றான் பாருங்க. யூடியூப்னு வச்சுக்கிட்டு வணக்கம் மகளேங்கிறான் என்ன.
பாத்தீங்களா? என்னையவே வந்து கலாய்க்கிறான் அவன் உங்க ஐடியை வச்சுட்டு. உங்க ஐடி நேம் வைக்கல, ஆனால் யூடியூப்னு வச்சுட்டு கமெண்ட் நீங்க போடுற மாதிரி போட்டு பார்க்குறான் என்கிட்ட. அஜு என்னடா சொல்ற? உங்க லைவ் கண்டிப்பா சன் டிவியில் பார்க்கணும் அக்கா. தம்பியோட வாழ்த்துக்கள் அக்கா. அப்படியா? நன்றி நன்றி நன்றி. பார்க்கலாம் பார்க்கலாம் அஜு, பார்க்கலாம். எனக்கு ஒரே ஒரு ஐடி தான் இருக்கப்பா. பொய் சொல்கிறாங்கப்பா, அவன் நிறைய வச்சிருக்கான்ப்பா, நிறைய வச்சிருக்கான். நான் சூப்பர் சாட் பண்ணுவேன். பண்ணுவாங்க அப்பா, பண்ணுவாங்க. எங்க என் சிங்கம், எங்க தலைவர், எங்கள் அன்பு அண்ணன். தெரியல, என்னன்னு தெரியலடாப்பா அஜு, தெரியலையே.